அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் வந்து பிள்ளை லோகாச்சாரியார் இவர் யார், இவர் எந்த சிலையை பத்திரமா பாதுகாத்தார், எந்த ஊரில் பாதுகாத்தார் அப்படின்ற விவரங்கள் எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். வாங்க பதிவுக்கு போவோம். அமைதியான ஒரு சூழல், அற்புதமான வேதநாராயண பெருமாள் கோயில், அழகான தாமரை குளம், அல்லிக்குளம், உயர்ந்த மலை. அந்த மலைன்னு சொன்னால் யானைமலை, இயற்கை வற்றாத ஊற்று. அது என்ன ஊற்றுன்னு சொன்னால் காவேரி ஊற்று. பெருமாளுக்காக வேண்டி காவேரி ஊற்றே அந்த இடத்திற்கு வந்த பெருமை எல்லாமே நம்ம மதுரையில் இருக்க யானைமலையில் இருக்கிற கொடிக்குளம் அப்படின்ற ஒரு ஊரை தாங்க சாரும். இந்த ஊரில் தான் வந்து பிள்ளை லோகாச்சாரியார் வந்து அங்கு வாழ்ந்து வந்தார். அவருடைய பரமபதம் அடைந்த காலம், பரமபதம் அடைந்ததும் அதே ஊர் தான். பரமபதம் என்று சொல்லும்பொழுது அவங்க திருவரசு என்று சொல்லுவாங்க. சமாதிகள், சி ஜீவ சமாதின்றதை அவங்க ஆழ்வார்கள் வந்து திருவரசுன்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் தான் அவருடைய திருவரசு இருக்குது. அருமையான ஒரு இடம் இந்த இடம். அதாவது ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற நம்பெருமான் அந்த உற்சவர் சிலையை வந்து பாதுகாத்து, அந்த காலத்தில் முஸ்லீம்களுடைய படையெடுப்பு அதிகமாக இருந்ததுனால எங்கே இந்த உற்சவர் சிலையை அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதை பாதுகாத்து நூற்றி அவருடைய வயசு வந்து அப்போ நூற்றி பதினெட்டு நூற்றி பதினெட்டு வயசில் அந்த சிலையை பாதுகாத்து அங்கேருந்து நடந்தே, அப்போல்லாம் வந்து எந்த ஒரு ம மா மாட்டு வண்டியோ இல்லைன்னா வேறு எந்த ஒரு போக்குவரத்தோ எதுவுமே கிடையாது. காடு வழியாக நடந்து வந்து அவருடைய பெருமாளுடைய ஆபரணங்களையும் பாதுகாத்து, இடையில வந்து நிறைய கள்வர்கள் வந்து அவருக்கு தொந்தரவு கொடுத்தாலும் அதையும் அங்கிருந்தும் அந்த பெருமாளை காப்பாற்றி நேராக அழகர் மலை நிறைய இடங்களுக்கு சென்று கடைசியாக அவர் வந்து இங்கே யானை மலையில் அடிவாரத்தில் வேதநாராயண் பெருமாள் கோயில் பக்கத்தில் இருக்க குகையில் தாங்க இந்த உற்சவர் சிலையை பத்திரமா அவர் பாதுகாத்து வந்தார். இந்த பெருமாளுக்காக வேண்டியே வந்து அங்கே தெ ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற காவேரி ஆறு இங்கே நீர் ஊற்றாக வந்ததாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த கிணறு இன்னும் தானாக சுரக்கின்ற நீர் ஊற்று, இந்த ஊருக்கே தண்ணி தரக்கூடிய இந்த கிணறு தாங்க இன்னும் அந்த தண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்க இந்த ஊற்று அற்புதமான ஒரு திருத்தலம். பிள்ளை லோகாச்சாரியாரால் பாதுகாக்கப்பட்ட நம்பெருமான் அந்த இந்த ஊர் தாங்க ரொம்ப அற்புதமான ஊர். இந்த ஊரில் இன்னும் இருக்கிற விசேஷங்களை இந்த ஊரில் இருக்கிறவர் சொல்லுவார். நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு மீதியை நான் சொல்கிறேங்க.
நாம இப்ப வந்திருக்கக்கூடிய இடம் கொடிக்குளம் அப்படின்ற கிராமம். இந்த கொடிக்குளம்ன்ற கிராமம் வந்து யானைமலை, மதுரையினுடைய முக்கியமான இடங்கள்ல ஒண்ணா இருக்கக்கூடிய யானைமலை. அந்த யானைமலையினுடைய அடிவாரத்துல இந்த கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, இது வந்து திரு அரசு, திருவரசு அப்படின்ற வார்த்தையை வைஷ்ணவத்துக்குன்னு ஸ்பெசிபிக்கா யூஸ் பண்ணுவாங்க. மத்தவங்க எல்லாம் சமாதி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த யானைமலையில பிள்ளை லோகாச்சாரியர் அப்படின்றவருடைய திருவரசு, அந்த சமாதி கோயிலுக்கு தான் இப்ப நம்ம வந்திருக்கோம். இந்த சமாதி அப்படின்றது எப்படி உருவாச்சு அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய வரலாற்று பின்புலம் இருக்கு. இந்த கோயிலை பொறுத்தளவுல இந்த பிள்ளை லோகாச்சாரியார் அவர் பிறந்தது ஸ்ரீரங்கத்துல. அவர் ஸ்ரீரங்கத்துல பிறந்து இருக்கக்கூடிய காலத்துல கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு நூத்தி பதினெட்டு வயசு ஆகிற பொழுது, முதல்ல அவர் நூத்தி பதினெட்டு வருஷம் இருந்தார்ன்ற ஒரு பெரிய ஆச்சரியமான செய்தி.
ஆமா.
அவருக்கு நூத்தி பதினெட்டு வயசு ஆகிற அந்த காலத்துல ஸ்ரீரங்கத்துல ஒரு பெரிய முஸ்லிம் படையெடுப்பு, இஸ்லாமிய படையெடுப்பு ஒண்ணு நடக்குது.
ம்.
அப்படி அந்த படையெடுப்பு நடக்கிற பொழுது காலத்துல அவர் அங்க இருக்காரு.
ம்.
கோவில முழுக்க சூறையாடுறாங்க. அப்படி சூறையாடி அந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர் விக்கிரகத்தை இவங்க உடைச்சிடக்கூடாதுன்றக்கா ஒரு பெரிய கல் திரை, கல் திரைன்றது அந்த மூலவர் உள்ள இருப்பாரு, ஆனா கல்லால மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டு அங்க ஒரு விக்கிரகத்தை செயற்கையா வச்சுட்டு ஒரு செயற்கையான விக்கிரகங்களை உருவாக்கிட்டு அந்த உற்சவரை அங்கே இருந்து எப்படியா பாதுகாக்கணும்னு சொல்லி அந்த இஸ்லாமிய ஆதிக்கம் இல்லாத காடுகளின் வழியாகவே கொண்டு போறாங்க.
ம்.
ஏறத்தாழ நாற்பத்தி எட்டு வருஷம் ஸ்ரீரங்கத்துல உற்சவர், இப்ப இருக்கக்கூடிய நம்பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய உற்சவ மூர்த்தி அங்க இல்லை.
ஓ.
அந்த நாற்பத்தி எட்டு வருஷமும் அவரு தென் பாரதத்தினுடைய பல்வேறு பகுதிகள், அங்கிருந்து இந்த கொடிக்குளம், அழகர் கோவில் மலை காடுகள்ல, அழகர் கோவில் மலை காடுகள்ல இருந்து வேற வேற மார்க்கங்கள்ல போய் அங்கிருந்து கர்நாடக தேசத்துல கேரளாவுடைய கோழிக்கோடு பகுதியில, அங்கிருந்து கர்நாடகத்துல திருக்கண்ணாம்பின்னு சொல்லக்கூடிய கர்நாடக பகுதிகள்ல மலையினுடைய சரிவுகள் இருக்கு இல்லையா, அந்த சரிவுகள் எல்லாம் இரும்பு சங்கிலி பெட்டி போட்டு பெருமாள் அதுக்குள்ள பத்திரப்படுத்திருக்காங்க.
ம். ம். ஓ.
அந்த பெருமாளை மீட்கிற பொழுது, அந்த பெருமாள் ஸ்ரீரங்கத்துல இருந்து புறப்பட்டு வர பொழுது பிள்ளைலோகாச்சாரியோட சேர்த்து ஒரு பெரிய படையே புறப்பட்டு வராங்க.
ம்.
ஆனா நாளாக நாளாக நாற்பத்தெட்டு வருஷத்துல பெருமாளுக்காக சோறு இல்லாம தண்ணி இல்லாம பெருமாளை காப்பாத்தணும் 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 நிறைய பேர் திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கு மீண்டு போற பொழுது எண்ணிக்கை ரொம்ப கம்மியா போயிருக்காங்கன்னா பாத்துக்கங்க.
போயிருக்காங்க.
அந்த நாற்பத்தெட்டு வருஷத்துல நிறைய பேருடைய தியாகம் இதெல்லாம் சேர்ந்தா இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய, ஏன்னா நம்ம ஒரு கோவில்ன்ற வந்து வழிபாட்டுக்கான இடமா மட்டும் இல்ல, ஒரு கோவில்ன்ற வந்து ஒரு பெரிய வரலாற்று பொக்கிஷம்.
ம்.
ஒவ்வொரு கோயிலுக்கும் பின்னாடி இப்படி பெரிய பெரிய வரலாறுகள் இருக்கு.
ம்.
வரலாறுன்றது ஏதோ நம்ம பாடத்துல படிக்கக்கூடிய புஸ்தகங்கள்ல இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்றத தாண்டி ஒவ்வொரு கோவிலுடைய வரலாற்றையும் நம்ம தெரிஞ்சுக்கிற பொழுது நிறைய செய்திகள். அந்த மாதிரி அந்த பெருமாளை இங்கே அழைச்சிட்டு வந்து இங்கே பக்கத்துல சில, ஏன்னா இப்ப நம்ம பார்த்தாலே தெரியும், இப்ப நம்ம வர்றது கொஞ்சம் ரிமோட் ஏரியாவா இருந்திருக்கும். அப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த மலைகள்ல குகைகள்ல இங்கெல்லாம் அந்த பெருமாளை பத்திரமா வச்சிருந்திருக்காங்க. இந்த மலைக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. நாம உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு இடம்ன்றது வந்து ரங்கநாதரை காப்பாத்தி கொடுத்த ஒரு புனிதமான ஸ்தலத்துல உட்கார்ந்துருக்கோம். அப்போ அந்த பெரியவர் இந்த மலையில வச்சு பெருமாளை பாதுகாத்திருக்காரு. நூத்தி பதினெட்டு வயசுல அவர் ஸ்ரீரங்கத்திலிருந்து இங்க வரைக்கும் நடந்துதான் வந்திருக்காரு.
ஓ.
நடந்து வந்ததுன்றது சௌகரியமா சத்திரங்கள்ல சாவடிகள்ல தங்கி பொங்கி சாப்பிட்டுட்டும் வரல, எல்லாம் எடுத்துட்டு நடந்து வந்து இந்த இடத்துல வந்து இனிமே வந்து உங்களுடைய பொறுப்பு, என்னைய பெருமாள் வந்து அழைச்சிருக்காரு, நான் புறப்பட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கோவில் இந்த பகுதியில வந்து உட்கார்றாரு.
ம். ம்.
அப்ப என்ன பண்றாரு, தான் வந்து ஒரு உயர்ந்த வைஷ்ணவன். அந்த உயர்ந்த வைஷ்ணவனாக்கெல்லாம் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய மரம் செடி கொடி ஈ எறும்பு எதெல்லாம் அவர் கையில போடுறதோ எல்லாத்தையும் கையில தொடுறாரு.
ம்.
ஏன்னா எல்லா ஆத்மாக்களுக்குமே பெருமாள் தன்னுடைய அருளை கொடுக்கட்டும், அந்த மோட்சத்தை கொடுக்கட்டும் அப்படின்ற அந்த நினைவோட பெருமாளை இந்த இடத்துல தியானம் பண்ணிக்கொண்டு இங்கதான் பக்கத்துல இது கொஞ்சம் கீழ்ப்பகுதிகள்ல அந்த குகை மாதிரியான பகுதிகளை தான் பெருமாளை வச்சு பாதுகாத்திருக்காங்க.
ம்.
அப்போ கூட பெருமாளுக்கு நைவேத்தியங்கள்லாம் கூட குறையில்லாம பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்ப கூட ஒரு அம்மா கேக்குறாங்க, இது என்ன விக்கிரகம் தானே, இவருக்கு பசிக்குமா அப்படின்னு கேக்குற பொழுது, அப்படி சொல்லாத, இந்த பெருமாள் பிரத்யட்சமான தெய்வம், அவர் ஆண்டாளுடைய பாசுரம் இருக்கு, வேர்த்து பசித்து வயிறசைத்து நெடுநோக்கு கொள்ளும் பத்த விதோசம்னு ஆண்டாள் பாசுரங்கள்லாம் இருக்கு, அதனால பெருமாளுக்கு பசிக்கும், நம்ம பெருமாளுக்கு பசிக்கும் அப்படின்னு கொஞ்ச நேரத்துல அந்த பெருமாளுக்கு அப்படியே கற்பூர ஆரத்தி பண்ணி காமிக்கிறாரு.
ம். ம். ம்.
அந்த அம்மாவுடைய கண்ணு முன்னாடியே அந்த ஸ்ரீரங்கம் பெருமாளுடைய விக்கிரகம் முத்து முத்தா வேர்த்திருக்கானே விசிறி எடுத்து அந்த பெருமாளுக்கு வீசினதாகலாம் அவருடைய வரலாற்றை சொல்லக்கூடிய கோயில் ஒழுகு, குரு பரம்பரை, அந்த மாதிரியான நூல்கள்ல இருக்கு. அப்பேற்பட்ட ஒரு மகான் அவருடைய அவர் இந்த பெருமாளை பாதுகாத்து இந்த இடத்துல தன்னுடைய அந்த பெருமாளுடைய பாதங்களை அவர் போய் சேர்ந்தார். கிராமத்துல இந்த பெரியவர் இருக்கக்கூடிய இந்த பகுதி மேல இப்பதான் இவர் பிள்ளைலோகாச்சாரியார் அப்படின்ற விஷயங்கள்லாம் உலகத்துக்கு ரொம்ப பிரசித்தமா தெரிய வந்தது. இந்த பகுதிகள்லாம் வந்து யாரையும் காலை மிதிக்க விட மாட்டாங்க. இது ரொம்ப புனிதமான தீர்த்தம். ஏன்னா ஸ்ரீரங்கம் பெருமாள் வந்த பொழுது அந்த பெருமாளுக்காக இந்த சுனை உருவாகி இருக்கு அப்படின்ற ஒரு கருத்து கூட சொல்லப்படுது. காவேரி தீர்த்தமே இங்க ஒரு சுனை வடிவத்துல அப்படின்ற ஒரு கருத்து உண்டு. அந்த சுனை நீர் ரொம்ப புனிதமானது.
ம்.
பெருமாளுக்காகனு உருவாகி பெருமாளுக்கான பூஜைகள் எல்லாமே அந்த சுனை நீர்ல பண்ணியிருக்காங்க. அதனால இந்த தீர்த்தம் ரொம்ப விசேஷமானது.
ம்.
இன்னும் இதுல வந்து கால் படக்கூடாதுன்ற ஐதீகம். இப்ப அந்த தீர்த்தத்துல கால் படக்கூடாது.
ம்.
ஏன் அப்படின்னா இதுக்கு நிறைய மூலிகை தன்மை, மருத்துவத்தன்மை இருக்கு.
ம்.
இந்த பகுதிகளில் வந்து விஷமுறிவு, இந்த பூச்சிக்கடி இந்த மாதிரிலாம் இருக்கு அப்படின்னா உடனே அங்க வந்து அந்த மருந்து இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்துல அவங்க வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கான சில பரிகாரங்கள், விரதங்கள், அதை இந்த ஊர் கிராம முறைப்படி இன்னும் அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அவ்வளவு ஒரு புனிதத்தன்மையும் ஒரு மருத்துவத்தன்மையுடைய தீர்த்தத்தினுடைய பகுதியில இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு.
ம்.
அந்த அந்த தண்ணீரை வந்து ஒரு தூய்மை இல்லாத காலம் என்று நம்பப்படக்கூடிய அந்த மாதிரியான காலங்கள்ல பெண்கள் அந்த தண்ணீர் இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு வரக்கூடாது. இன்னும் ஊர்க்கட்டுப்பாடுகள்லாம் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த மாதிரியான காலங்கள்ல வரக்கூடாது. வேற தீட்டு இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரி பிறப்பு தீட்டு, இறப்பு தீட்டு, இந்த மாதிரியான தீட்டுகள் இருக்கக்கூடியவங்களாம் அந்த தீர்த்தத்து பக்கம் வரக்கூடாது அப்படின்ற அளவுல அந்த கட்டுப்பாடுகள்லாம் கூட இந்த ஊர்ல இன்னும் அதை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு அதை வந்து ரொம்ப புனிதமா அந்த தீர்த்தத்தை வந்து அவங்க வந்து பாக்குறாங்க.
அங்கேயே போர்டு எழுதி போட்டிருப்பாங்க, இந்த குளத்தில் இறங்கக்கூடாது, செப்பல் போட்டு வரக்கூடாதுன்னு. அந்த புனிதமான ஒரு குளம்ங்க அந்த குளம். அதே மாதிரி இந்த பிள்ளை லோகாச்சாரியார் அவருடைய திருவரசு இந்த இடத்துல தான் இருக்குது. இந்த கொடிக்குளத்தில் யானைமலை அடிவாரத்தில். கண்டிப்பாக மதுரைக்கு போனால் நீங்கள் அவரை போய் தரிசனம் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வந்து அந்த அழ அதை பார்க்கும்பொழுது அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். அந்த யானைமலையின் அடிவாரத்தில் தான் அவருடைய திருவரசு இருக்கும். அமைதியான ஒரு சூழ்நிலை இருக்கும். நம்ம போகும்பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் மனசுக்கு. ஒரு சின்ன சத்தம் கூட அங்கே வந்து இருக்காது. நம்ம நிதானமாக உட்காந்து தியானம் பண்ணிட்டு கூட வரலாம். அந்த இடத்துல ஒத்தக்கடை நரசிம்மர், அங்கே வந்து யோக நரசிம்மர் கோயில் இருக்குது. நம்ம அதையும் பார்த்துட்டு கிரிவலம் வந்துட்டு வரலாம். மதுரைக்கு போனாலுமே நம்ம அட நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் வந்து அழகர் கோயில் பார்க்கலாம், கூடலழகர் பெருமாள் கோயில் பார்க்கலாம், திருமோகூரை பார்க்கலாம், ஒத்தக்கடை நரசிம்மர் கோயில் எல்லாருமே எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணிட்டு வரலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மதுரைக்கு போனால் கண்டிப்பாக இந்த பெருமாள் கோயிலுக்கெல்லாம் நீங்கள் போயிட்டு வாங்க. இந்த திருவரசு இது பக்கத்தில் இருக்க அந்த சுனையை பாருங்கள். அந்த சுனை தான் வந்து காவேரி சுனை சொல்கிறாங்க. அந்த சு சுனையிலேருந்து தான் வந்து இப்போ ஊர் மக்கள்லாம் தண்ணி எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த குளம், அந்த குளத்துல இருக்க தீர்த்தம் வந்து நம்ம உடல் வியாதி எல்லாம் சரி பண்ணுதுன்றாங்க. அதனால் கண்டிப்பாக அந்த குளத்தை தரிசனம் பண்ணிவிட்டு அந்த கிணத்தையும் நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப அருமையான ஒரு கோயில். அதே மாதிரி அங்கே நின்ற குளத்தில் இருக்க வேதநாராயண பெருமாள் அவரையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அவர் பக்கத்தில் வந்து பிள்ளை லோகாச்சாரியார் உட்காந்துருக்க மாதிரி சிலை இருக்கும். இது கிணத்துல அந்த சுனை வர இடத்துல க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கு. தாமரை பூத்திருக்கும், அல்லி மலர்களும் இருக்கும். யாருமே எடுக்க மாட்டாங்க அந்த இடத்துல. அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் அந்த கோயிலினுடைய நான் அந்த மேலே ஏறுற அந்த படிக்கட்டு உள்ளே ஏறுற அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன் பாருங்கள். இப்படி மேலே ஏறி நம்ம போய் உள்ளே பார்க்க வேண்டியது தாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த குளத்தினுடைய வியூவே பாருங்கள். காலையில் எவ்வளோ ரம்மியமாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம அந்த கோயிலுக்கு திருவரசுக்கு மேலே ஏறும்போது கீழேயே இந்த மாதிரி போர்டு போட்டிருப்பாங்க. இந்த வீல் பிள்ளை லோகாச்சாரியருடைய திருவரசு அப்படின்னு போட்டிருப்பாங்க. நம்ம நல்லா படிக்கட்டில் ஏறி மேலே போய் தரிசனம் பண்ணி மேலேருந்து பார்க்கும்போது அந்த குளம் அழகாக தெரியும். அதே மாதிரி அந்த பக்கம் கிணறும் தெரியும், சுனையும் தெரியும். நம்ம மேலேருந்து எல்லா வியூவும் நம்ம பார்த்துலாம். யானைமலையை பார்த்துலாம், குளத்தை பார்த்துலாம், திரு இதையும் நம்ம அந்த சுனை தண்ணியையும் நம்ம பார்த்துடலாம். அப்படியே மேலே ஏறி வந்து அவர் தரிசனம் பண்ணிக்க வேண்டியது. தரிசனம் பண்ணிவிட்டு சுற்றி வந்தோன்னா பின்னாடி ஒரு மரம் இருக்கும். அந்த மரத்தில் விளக்கேற்றி வச்சு வச்சுருப்பாங்க. அந்த இடம் தான் ச வந்து அவர் வந்து சமாதியான இடம், அதாவது திருவரசம் ஆன இடம் என்னென்னு தெரியலை. அந்த இடத்துல ஒரு விளக்கு போட்டிருப்பாங்க. சுற்றி அவருக்கு முன்னாடி தான் அவர் வந்து உருவ சிலை வச்சு அந்த ஒரு சன்னதியில் வச்சுருப்பாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த இடம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் மதுரைக்கு போனால் எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்துட்டு இவரையும் பார்த்துட்டு நிதானமாக நீங்கள் வரலாம். பிள்ளை லோகாச்சாரியார் யாருக்குமே நிறைய பேருக்கு தெரியாது பிள்ளை லோகாச்சாரியர் திருவரசு இங்கே தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அதனால் இந்த புரட்டாசி மாதம் நம்ம ஆழ்வார்களில் ஒரு பிள்ளை லோகாச்சாரியருடைய திருவரசை இன்றைக்கி நான் போட்டிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம இந்த மாதிரி நல்ல விஷயங்களை பார்ப்போம், நல்ல விஷயங்களை பேசுவோம், நல்லதே செய்வோம், நமக்கு நல்லதே நடக்குங்க. நன்றி, வணக்கம்.